ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசர்.
அனைவருக்கும் வணக்கம். இது Manitha Manitha நிகழ்ச்சி. சார் காலை வணக்கம் சார்.
வணக்கம் ராம். வணக்கம்.
சார், நேற்றைய தினம் ஒரு முக்கியமான தீர்ப்பு ஒன்று வந்திருக்கு. உச்சநீதிமன்றம் கொடுத்திருக்கிறாங்க. மதுபான கொள்கை முறைகேடு வழக்குல டெல்லி முதல்வரான அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஜூன் ஒன்று வரைக்கும் இடைக்கால ஜாமீன் என்பது கொடுக்கப்பட்டிருக்கு. தேர்தல் சமயத்துல அவர் சிறையில் அடைக்கப்பட்டார். இந்த நிலையில அவருக்கு ஜாமீன் கிடைப்பு கிடைத்திருப்பது அப்படிங்கிறது முக்கியத்துவம் வாய்ந்த ஒண்ணா பார்க்கப்படுது. உச்சநீதிமன்றனுடைய தீர்ப்பை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இது ரொம்ப முக்கியமான ஒரு தீர்ப்பு. அதாவது சட்டங்களுக்காக மனிதர்கள் இல்லை, மனிதர்களுக்காகத்தான் சட்டங்கள். இந்த தெளிவு இருக்கணும். இப்ப இவங்க அமலாக்கத்துறை சரியான வாதங்களை முன் வச்சாங்க சட்டப்படி. அவங்க சொன்னாங்க, அவர் என்ன ஒரு அரசியல்வாதினா அவருக்கு மட்டும் நீங்க தனியா விசேஷமா கொடுக்க முடியுமா? நாளைக்கு அப்ப எல்லாருமே இதே மாதிரி கேட்க முடியுமே, இது எல்லாம் சட்டத்தின் முன் அனைவரும் சமம் அப்படிங்கிற ஆர்குமெண்ட்டை கரெக்டா வச்சாங்க.
ம்.
ஆனா இவங்க எதை பார்த்தாங்கன்னா, சுப்ரீம் கோர்ட் வந்து ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அவர் அரெஸ்ட் பண்ணியிருக்கலாமே, தேர்தலுக்கு முன்னாடி வரைக்கும் அவர் சம்மன் ஏழு தரமோ எட்டு தரமோ சம்மன் வந்து ரெஃப்யூஸ் பண்ணியிருக்காரு.
ம்.
ஏன் ரெண்டாவது ரெஃப்யூஸ் பண்ண உடனே நீங்க ஹைகோர்ட்டுக்கு போயிருக்கலாமே, போய் அங்கிருந்து ஒரு ஆர்டர் வாங்கியிருக்கலாமே, இந்த இவர் சம்மன் அக்செப்ட் பண்ணி தான் தீரணும்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அவர் வீட்டுக்கு நீங்க போய் இப்ப இன்னும் பண்ண மாதிரி இது ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அவர் அரெஸ்ட் பண்ணியிருக்கலாமே, ஏன் பண்ணல? அடுத்து இவரை பத்தி இவர் வாங்கினான்னு ஒரு வார்த்தை கூட குற்றப்பத்திரிகைகள் இல்லை, உங்களுடைய விசாரணையிலே இல்லை. அப்போ என்ன முடிவுக்கு வர வேண்டியிருக்குன்னா, தேர்தல் சமயத்துல இவரை வெளியில வச்சிருக்க கூடாது, இவர் பிரச்சாரம் பண்றதுக்கு அனுமதிக்க கூடாதுங்கிறத உள்நோக்கமா இருந்திருக்கு.
ம். ம்.
It is not stated but it is understood. இது தெரியுது. சரி, இப்ப அடுத்தது சட்டத்தின் முன்னால் அனைவரும் சமம், உண்மைதான். சட்டம் யாருக்காக இருக்கு? ஜனங்களுக்காக இருக்கு. ஜனங்களுக்கு வந்து எது பெஸ்ட், எது தேவை? இந்த நாட்டின் இறையாண்மை பாதுகாக்கப்பட வேண்டும், இந்த நாட்டின் குடியரசு தன்மை தகர்க்கப்பட்டு விடக்கூடாது. அப்படின்னா எல்லா அரசியல் தலைவர்களுக்கும் லெவல் பிளேயிங் ஃபீல்டு கொடுக்கணும்.
ம்.
பிரச்சாரம் பண்ணுவதற்கான உரிமை, தங்களுடைய கொள்கைகளை மக்களிடம் எடுத்து சொல்ல வேண்டிய, எடுத்து கூற வேண்டிய உரிமை இவங்க எல்லாருக்கும் இருக்கணும். எல்லோருடைய கருத்துக்களையும் கேட்டுவிட்டு மக்கள் ஒரு முடிவுக்கு வர வேண்டும் என்ற வசதியை மக்களுக்கு ஏற்படுத்தி தர வேண்டும்.
ம்.
இது எல்லாத்தையும் மனசுல வச்சுதான் சட்டத்தின் முன்னால் அனைவரும் சமம் என்ற அமலாக்கத்துறையின் வாதத்திற்கு பின்னால் சட்டம் மனிதர்களுக்கானது அப்படிங்கிறத உணர்ந்ததுனால அந்த மனிதர்கள், இந்த நாட்டின் குடிமக்கள் எல்லோருடைய கருத்துக்களையும் கேட்டுவிட்டு ஒரு முடிவுக்கு வர வேண்டும் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் நினைச்சதுனால இவருக்கு இன்டெரிம் பெயில் தான் கொடுத்துருக்காங்க.
ம்.
உங்களுக்கு நினைவுக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடி இதை பத்தி நம்ம பேசும்போதே நான் சொன்னேன், இவங்க சுப்ரீம் கோர்ட் ஒரு இன்டெரிம் பெயில் கொடுத்தா நல்லா இருக்கும் இது வரைக்கும் எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் அப்படின்னு நான் என்னுடைய கருத்தை சொல்லியிருக்கேன். I am very happy.
ம்.
அதே தான் அவங்க வந்து அதே முடிவுக்கு வந்திருக்காங்க அப்படிங்கிறது வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ம்.
இதுதான் சரியான முடிவு.
ஆ. இப்ப இந்த தீர்ப்பு என்பது இப்ப குஜராத் எலெக்ஷன் முடிஞ்சிருக்கு, மே ஏழுல முடிஞ்சது. இப்போ பஞ்சாப் டெல்லி தேர்தல்கள்ல இது எதிரொலிக்கும் அப்படின்னு பார்க்கலாமா சார்?
ஆமா, நிச்சயமா எதிரொலிக்கும். ஏன்னா பஞ்சாப்ல வந்து இன்னைக்கு வந்து இவர் எப்படியாவது உள்ள வச்சிடணும், உள்ள வச்சுட்டு தேர்தல் நடத்தணும்னு நினைச்சாங்கிறது இந்த ரெண்டு மாநிலத்திலும் எதிரொலிக்கும், ஹரியானாலும் எதிரொலிக்கும் நான் நினைக்கிறேன். பியாண்ட் that இந்தியாவில எந்த அளவுக்கு எதிரொலிக்கும்ங்கிறது எனக்கு தெரியாது.
இந்த அமலாக்கத்துறையினுடைய வாதம் தோல்வி அடைஞ்சிருக்குது. அ இதே மாரி இன்னும் ஹேமந்த் சோரன் அவருடைய கேஸுமே இருக்கு. அவருடைய கேஸ்லயுமே கூட இந்த மாதிரியான தீர்ப்புகளை எதிர்பார்க்கலாமா? இதே ஏன்னா இது ஒரு முகாந்திரம் கிடைச்சிருக்குல்ல சார். அப்படி எதுவும் எதிர்பார்க்கலாமா? அதுல எதிரொலிக்கும்னு நினைக்கிறீங்களா?
அதாவதுங்க ஒரு தீர்ப்பு மாதிரியே ஒரு தீர்ப்பு மாதிரியே ஐடென்டிக்கலா எல்லா தீர்ப்பும் இருக்கும்னு எதிர்பார்க்க முடியாது. இந்த வழக்கில் உள்ள சாராம்சங்கள் அத்தனையும் கவனத்தில் கொள்ளப்பட்டிருக்கிறது.
ஓகே. ம்.
இதே மாதிரி சாராம்சங்கள் தான் ஹேமந்த் சோரன் வழக்கில் இருந்ததுன்னு சொல்லி கிடையாது.
ம்.
அதனால அந்த வழக்கு வந்து அந்த வழக்குடைய சாராம்சங்களை பார்த்து அதன்படி அவர்கள் தீர்ப்பு வழங்குவார், அவ்வளவுதான் சொல்ல முடியும். இது நிச்சயமா ஒரு முன்னெடுப்பு தான், ஒரு முன்மாடல் தான், ஒரு முன்மாதிரி தான்.
ம். ம். ம்.
ஆனால் அதனால வந்து இப்படித்தான் தீர்ப்பு இருக்கும்னு நம்ம சொல்ல முடியாது.
ம். அமலாக்கத்துறை வாதம் வைக்கும்போது, இது வந்து எல்லோருக்கும் ஈக்குவலா இருக்கணும். இது வந்து அவருக்கு குடுக்கிறது அடிப்படை உரிமை கிடையாதுன்னுலாம் சொல்லியிருந்தாங்க. இப்போ நீதிபதிகள் சொல்லும்போது தினமணி செய்தியில குறிப்பிட்டது என்ன அப்படின்னா, அ ஒரு தனி அவருடைய தனித்துவம், அதே மாரி சூழல கருத்தில் கொண்டு நாங்க இந்த தீர்ப்ப குடுக்கிறோம்னு சொன்னதாக செய்திகள்ல குறிப்பிட்டிருக்கிறாங்க. அ இந்த நேரத்துல அ இந்த காரணங்கள சொல்லி புறக்கணிக்கிறது அப்படிங்கிறது அவருக்கு அநீதி இழைப்பதாக மாறும் அப்படின்னும் குறிப்பிட்டதாக செய்திகள் என்பது இருக்கு.
ஆமா,
இப்ப அமலாக்கத்துறை சொன்னதுக்கும் இதற்குமான இந்த வேறுபாட எப்படி பார்க்கிறீங்க சார்?
நான் ஏற்கனவே சொன்னதுதாங்க, எத்தனை தடவை சொன்னாலும் அதே தான். அமலாக்கத்துறை வந்து சட்டத்தின் அடிப்படையில் சட்டத்தின் அடிப்படையில்னே பேசிட்டு இருந்தாங்க.
ம்.
நீதிமன்றம் அதற்கு மேலே போய் சட்டம் மக்களுக்கானது அப்படிங்கிறத உணர்ந்து அதன் அடிப்படையில் இந்த தீர்ப்பு வழங்குது. ஏன்னா அமலாக்கத்துறை சட்டத்தின்படி நடக்கும் நடப்பதாக சொல்லிக்கொள்ளும் அமலாக்கத்துறை இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
ஆ.
எதிர்கட்சி ஆளுங்கள் மேல மட்டும்தான் போறாங்க, இதுதான் சட்டப்படி.
ம்.
ஆனால் தர்மப்படி நியாயப்படி எல்லார் பின்னாடியும் போயிடும். இவங்க அப்படி போகல. அதனால இவங்க சட்டத்தை பத்தி பேசுறதுங்கிறது சாத்தான் வேதம் ஓதுவது போல். அதை சுப்ரீம் கோர்ட் உணர்ந்திருக்கு.
ம். ம். பல கூட்டணி கட்சி இந்தியா கூட்டணியில இருக்கக்கூடிய பல தலைவர்கள் இந்த தீர்ப்ப வரவேற்றிருக்கிறாங்க. அ மம்தா பானர்ஜி, காங்கிரஸ், அதே மாரி அதே மாரி முதல்வர் மு க ஸ்டாலின், அ கேரள முதல்வர் பினராயி விஜயன், சரத் பவார் இப்படின்னு பலரும் இந்த தீர்ப்ப வரவேற்றிருக்கிறாங்க. முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் சொல்லும்போது, அ இது இந்தியா கூட்டணியையும் பலப்படுத்தி இருக்கு அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறார். அ கெஜ்ரிவாலினுடைய வருகை என்பது இந்தியா கூட்டணிக்கு பலத்தை கொடுத்திருக்கிறதா? நீங்க எப்படி பார்க்கிறீங்க சார்?
ஆமா, ஒரு ஒரு எந்தூசியாசம் மக்கள் மத்தியில வந்து இந்த இதுல வந்து முந்தி பேசுவாங்க தெரியுமா, இவர் எதிர்கட்சி தலைவர் வந்து முதலமைச்சரை பத்தி ரொம்ப காட்டமா பேசியிருப்பாரு. மறுநாள் வந்து பத்திரிகையில வரும், முதலமைச்சருக்கு எதிர்கட்சி தலைவர் சாட்டை அடி, சாட்டை வச்சு அடிச்சாரு பேச, அப்படி பத்திரிகையில போடுவாங்க. அது மாதிரி இன்னைக்கு ஒரு இம்ப்ரெஷன் எப்படி வரும்னா, மோடி கவர்மெண்ட்டுக்கு முகத்துல அரைஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி தான் இம்ப்ரெஷன் வரும்.
ம்.
It can't be helped.
ம்.
பாஜக இதனால பாஜக தலைவர்கள் இத கட்டாயம் வரவேற்கல. அதே சமயம் அவர்களுக்கு என்ன மாதிரியான பின்னடைவு ஏற்படும்னு பார்க்கலாம் சார். இன்னும் இரண்டு மாநிலங்கள், முக்கியமா ஆம் ஆத்மி பிளே பண்ணக்கூடிய இரண்டு மாநிலங்கள் இன்னும் இருக்கு. அது என்ன மாதிரியான பின்னடைவு பாஜகவிற்கு கொடுக்கும்?
ஏற்கனவே ஆம் ஆத்மியும் காங்கிரஸும் சேர்ந்ததுனாலேயே அவங்களுக்கு பின்னடைவு பிஜேபிக்கு ஏற்கனவே. அதாவது நியூட்ரல் ஓட்டர்ஸ் ஒரு இருபது பெர்சன்ட் அடிக்கடி சொல்லிட்டு இருக்கேன். போன தடவை எலெக்ஷன்ல வந்து நியூட்ரல் ஓட்டர்ஸ் வந்து அத்தனை பேர் பெரும்பான்மையானவர்கள் டெல்லியில வந்து பிஜேபிக்கு தான் ஓட்டு போட்டாங்க.
ம்.
அவங்க தான் ஸ்டேபிள் கவர்மெண்ட் கொடுப்பாங்கிற நினைப்புல. இன்னைக்கு அவங்க ஜெயிப்பாங்களா ஜெயிக்க மாட்டாங்களான்னு இருக்கும்போது நியூட்ரல் ஓட்டர்ஸ் அப்படி அந்த பக்கம் போக மாட்டாங்க.
ம்.
அது தவிர இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்ததுனால வேற பலம் வேற இருக்கு.
ம்.
அதனால வந்து பிஜேபிக்கு வந்து இந்த மூன்று மாநிலங்கள்லயுமே வந்து நிலைமை தகராறு தான். That's my opinion.
ம். Okay, okay sir. அடுத்து ராகுல் காந்தி அவர்கள் உத்தரப்பிரதேசம் அ பொதுக்கூட்டத்துல பேசியிருக்கிறார் சார். அவர் பேசும்போது மோடி மீண்டும் பிரதமராக மாட்டார் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. அ இதுவரைக்கும் எந்த மேடைகளிலுமே அதானி, அம்பானி பெயரை அவர் பயன்படுத்தியதே இல்ல. இப்ப தோல்வி பயத்துல அவங்க பெயரை பயன்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கிறார். அம் பிரதமர் மோடிக்கு தோல்வி பயம் வந்துவிட்டது அப்படின்னு இவர் பேச்சுல இருந்து புரிஞ்சுக்கலாமா? நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இல்ல, மோடிக்கு வந்து இவங்க அவங்கவுங்க அவங்கவுங்க வசதி தகுந்தபடி பேசுவாங்க. எதிர்கட்சிகள் வந்து மோடிக்கு தோல்வி பயம் வந்து விட்டதுன்னு சொல்லி பேசுறாங்க. ஆனா மோடிக்கு வெற்றி உறுதி இல்லைங்கிற பயம் வந்துருச்சுன்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
ரொம்ப உறுதியா இருந்தாங்க, இன்னைக்கு அது வெற்றி உறுதி வந்துருச்சு.
ம்.
அதாவது இனிமே இவங்க ஆட்சியை மறுபடியும் பிடிக்கிறதுனா இவங்களை பற்றி மக்கள் வந்து ரொம்ப இவங்க ரொம்ப நல்லவங்க, ரொம்ப நேர்மையானவங்க அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு இவங்களுடைய நடவடிக்கை இருக்காது.
ம்.
கொஞ்சம் இது எது இதுல இருந்து எதிர்கட்சிகளை உடைக்கணும், இன்னும் கொஞ்சம் சீட்டை அந்த பக்கம் இருந்து இந்த பக்கம் கொண்டு வரணும், இது மாதிரிலாம் இவங்க நிறைய வந்து பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி நான்.
ம். ம். ஓகே. ஆ அவர் கு கு ராகுல் காந்தி
அதனால அடுத்து வந்து இவங்க பதவிக்கு வந்தாலுமே இவங்களுக்கு நல்ல பேர் இருக்காது,
ஆ. ஆ பாஜக.
ஜனங்கள் மத்தியில் நல்ல பேர் இருக்காது. இவங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி.
ஓ! சரி, சரி. ம். இப்போ அவரு பேசும்போது ராகுல் காந்தி குறிப்பிடும்போதும், அ தன்னை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லி அதானி, அம்பானி கிட்ட இவர் கேட்கிறாருங்கிற தொனியில பேசியிருக்கிறாரு. பிரதமர் மோடியும் அ அதானி, அம்பானி தொடர்பா காங்கிரஸ் மீது வைக்கிற விமர்சனம் வைக்கும் போதுமே கூட என்ன தோணுச்சு அப்படின்னா, அ ஆட்சிகள் மாறினாலும் அ அதானி, அம்பானிக்கு காங்கிரசும் சப்போர்ட் பண்ணும் அப்படிங்கிற ஒரு தொனியை கிளப்புறாரோ அப்படிங்கிற கேள்வியும் வந்தது. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க சார்?
இல்ல, அவர் பேசுனதுல இருந்து அட்டன் டைவர்ஷன் அட்டென்ஷன் டைவர்ஷனுக்காக பேசுறாரு. இவங்க திரும்ப திரும்ப அதானி அம்பானியை பத்தி தொடர்புபடுத்தி பேசுறதுனால அவங்க ஏன் உங்களுக்கு வந்து என்ன இதுல டெம்போல கொண்டு வந்து பணம் கொடுத்தாங்களான்னு பேசுறது திசை திருப்ப பாக்குறாரு.
ஓகே.
அந்த அளவுல தான் நான் பாக்குறேன். அதுக்கு ரொம்ப சரியான பதிலடி காங்கிரஸ் வந்து கொடுத்துருச்சு.
ஓகே, ஓ.
இவர் சொல்லிட்டார் ராகுல் காந்தி, அவன் டெம்போல வந்து கொடுத்தாங்கன்னா உங்ககிட்ட தானே இடி இருக்கு, சிபிஐ இருக்கு, ரெண்டு ஏழை விவசாயிகள் வந்து காட்டெருமை ஏதோ பிடிக்க பார்த்தாங்களாங்கிறதுக்கெல்லாம் போற இடி இதை ஏன் பிடிக்காது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு.
ம். ம்.
அ இன்னொரு பக்கம் அ பத்திரிகையாளர் என். ராம் அவர்கள் ஒரு செய்தி நேத்து வெளியிட்டிருக்காங்க. அ அவருடைய கருத்து ஒண்ணு செய்தியில பார்க்க முடிந்தது. அவர் என்ன, பங்குச்சந்தை தொடர்ச்சியாக சரிந்து கொண்டே வருகிறது. நம்ம கருத்து கணிப்பு முடிவுகளை தாண்டி வேற ஏதோ ஒரு இண்டிகேஷன் இந்த தேர்தலை ஒட்டி நமக்கு தெரியுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அ பாஜக ஆட்சிக்கு வருவதில்லை அப்படிங்கிற துணி அவருடைய அந்த கருத்துல வெளிப்பட்டது. பங்குச்சந்தை சரிவு என்பது எதை காட்டுகிறது? அது எப்படி புரிஞ்சுக்கிறது சார்?
அதாவது மோடி வந்தா இந்த இதுக்கு பிக் பிசினஸுக்கு வந்து இதா இருக்கும், வசதியா இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஃபீலிங். அதாவது காங்கிரஸ் வந்தா சரி இவங்க ஏழைகளுக்கெல்லாம் ஆளுக்கு ஒரு லட்சம் ரூபாய் கொடுக்குறது இந்த மாதிரி ஆரம்பிச்சிருவாங்க, அப்ப நம்முடைய இப்போ லாபம் இந்த அளவுக்கு இருக்காது அப்படிங்கிற அச்சம் வந்து இருக்கலாம். பங்குச்சந்தையில வந்து நீங்க இப்ப பரவாயில்ல, எலெக்ஷன் முடிஞ்சோன்னு பாருங்க, எலெக்ஷன் முடிஞ்சு ரிசல்ட்லாம் சொல்றதுக்கு முன்னாடி பங்குச்சந்தையுடைய பிஹேவியர் எப்படி இருக்குங்கிறத பார்த்து எலெக்ஷன் ரிசல்ட் எப்படி இருக்குன்னு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அதுதான் அவர் சொல்லுவார்.
ம்.
இன்னைக்கு பங்குச்சந்தை வீழ்கிறதுங்கிறது அவங்களுக்கு வந்து மோடி வரமாட்டாருங்கிற ஒரு அச்சம் வந்திருக்குங்கிறதுக்கு அடையாளம்.
ம். ம். Okay sir. அ அடுத்த செய்திக்கு நகர்ந்துடலாம் சார். அ மகாராஷ்டிராவில் நேற்று பிரதமர் மோடி பிரச்சாரம் செய்திருக்கிறார். அவர் வந்து வழக்கமா எல்லா மேடைகளிலும் சொல்வதை போல இந்து மதத்திற்கு முடிவு கட்ட முயற்சி செய்கிறார்கள் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கார். என்னுடைய நினைவு சரி அப்படின்னா இது அவர் வந்து முப்பத்தி மூன்றாவது மேடையில் இம்மாதிரியாக பேசுகிறார் அப்படிங்கிறது. அ இன்னொன்னு, அவர் பேசும்போது நான் ஏழை குடும்பத்தில் பிறந்தவர், ராகுல் காந்தி மாதிரி நான் இளவரசர் இல்லை அப்படின்லாம் குறிப்பிட்டிருக்கிறாரு. மக்களோட நான் இன்னும் கனெக்டடா இருக்கேன், உங்கள்ல ஒருத்தர் அப்படிங்கிற தோற்றத்தை ஏற்படுத்த முயற்சி பண்ணுகிறாரா அப்படிங்கிற கேள்வி எழுந்தது. நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
திரு மோடி அவர்கள் மாடி வீட்டு ஏழை, ராகுல் காந்தி குடியரசை காக்கின்ற கோமான், அப்படிதான் பார்க்க, வேற ஒன்றும் இல்லை.
ஒரு சரத்பவார கடுமையா ஆ ஓகே ஓகே சார்.
மாடி வீட்டு ஏழையாக தான் இருக்கு.
சரத்பவார கடுமையா விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு. மக்களவை தேர்தல் முடிவுகளுக்கு அப்புறம் பல சின்ன கட்சிகள் காங்கிரஸ்ல இணைஞ்சிரும் அப்படின்னு சொன்னதை குறிப்பிட்டு, போலி தேசியவாத காங்கிரசும் போலி சிவசேனையும் காங்கிரஸ் கட்சியில இணைய போறாங்க அப்படிங்கிற ஒரு சமிக்கையை அவர் சொல்றாரு. இது எப்படி பாக்குறீங்க சார்? இன்னொன்னு, நீங்க அங்க போய் சேர்றதுக்கு பதிலா அஜித் பவார் கூடயும் ஏக்நாத் ஷிண்டே கூடயும் சேர்ந்துடலாம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கார். மறைமுக அழைப்பு கொடுக்கிறாரா அப்படிங்கிற கேள்வியும் எழுந்தது.
ஆமா, மறைமுக அழைப்பு கொடுக்கிறார். அந்த அழைப்பில் ஒரு எச்சரிக்கையும் இருக்கிறது. வந்து சேர்ந்துருங்க, இல்லைன்னா இடி எல்லாம் இருக்கு, பயந்து மறந்துடாதீங்க அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கை இருக்கு.
மகாராஷ்டிரால இப்போ வரைக்கும் இந்தியா கூட்டணி பக்கம் சாதகமான அம்சங்கள் இருப்பதாக சொல்லப்படுது. தேர்தலுக்கு அப்புறம் தான் அது தெரியும். இருந்தாலும் ஏற்கனவே இந்த பாஜக மேல இந்த மாதிரி எம்பிஸை வாங்குறாங்க, கட்சிகளை உடைக்கிறாங்கிற பிம்பம் இருக்கும்போது தேர்தல் நேரத்திலே இந்த மாதிரி அழைப்பு விடுப்பது என்பது அவர்களுக்கு ஒரு பேக் ஃபயர் ஆயிராதா சார்?
அவங்களுக்கு அதெல்லாம் பத்தி எதை பத்தியும் கவலை இல்லைங்க. இப்ப வந்து அவங்க வந்து என்ன யோசிக்கிறாங்க, மக்கள் தேர்தலை நம்புகிறார்கள், நாங்கள் தேர்தலுக்கு பின் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏக்களையோ எம்பிக்களையோ நம்புகிறோம் அப்படிதான் சொல்றாங்க. என்ன
இந்த நம்ம மாடல் கோட் ஆஃப் கண்டக்ட் சம்பந்தமா பேசிக்கிட்டு இருந்தோம் சார். மோடி அவர்களுடைய பேச்சு தொடர்பா. இன்னொரு பக்கம் தேர்தல் ஆணையத்திட்ட பதினோரு எதிர்க்கட்சிகள் புகார் கொடுத்திருக்கிறாங்க. அதாவது மாறி வரக்கூடிய ஓட்டிங் பெர்சன்டேஜ், அதே மாதிரி பிரதமர் மோடி மீது நடவடிக்கை எடுக்காதது எல்லாம் தொடர்பாக தேர்தல் ஆணையத்துல நேர்ல போய் புகார் கொடுத்திருக்கிறாங்க. இது இதை பார்க்கும்போது சட்டப்பேரவை தொகுதி வாரியாக புள்ளி விவரங்களை வெளியிடாமல் இருக்கிறது, இந்த மாதிரியான சர்ச்சைகள் நீடிட்டு இருக்கக்கூடிய நிலையில இது தெளிவா விளக்கம் கொடுத்திருந்தா எதிர்கட்சிகள் சமாதானம் ஆயிருப்பாங்களோ அப்படின்னு கே எதிர் தோணுச்சு. இப்போ தேர்தல் ஆணையம் இதுல சரியான விளக்கம் கொடுத்து இன்னும் நடக்கக்கூடிய தேர்தலை உறுதிப்படுத்த வேண்டிய கடமை இருக்கு அப்படின்னு தோணுது. நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
ஆமா, அவங்க அது மாதிரி செய்யல. அந்த கடமை அவங்களுக்கு இருக்கு. இங்க மெட்ராஸ் கார்பரேஷன் கமிஷனர் கார் ராதாகிருஷ்ணன் வந்து ரொம்ப பொறுமையா எக்ஸ்பிளைன் பண்ணாரு, எதனால இந்த அக்கௌண்ட் ஃபிகர்ஸ் வந்து டிஸ்கிரிபன்சி இருக்கு அப்படின்னு சொல்லி. அவர் வந்து ஆமா, எங்களுடைய எங்க பக்கங்களில் சில தவறுகள் இருந்திருக்கு.
ம்.
தவறுகள்னா ஓட்டு போட்டதுலயோ ஓட்டை கண்காணிக்கல எந்த தவறும் இல்லை, அதை இது கம்ப்யூட் பண்ணி அனுப்புறதுங்கிறதுல வந்து சில ஆத்திரகோல் அவசர கோல்கள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி வெளிப்படையா சொல்லிட்டாரு.
ம்.
அதே மாதிரி அவங்களும் சொல்லியிருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும்.
ம்.
இன்னொன்று, இவங்க கேட்கறது வந்து செவன்டீன் சி வந்து இவங்க கேட்கறாங்க, அதாவது எத்தனை வாக்காளர்கள் ஓட்டு போட்டார்கள்ங்கிறத சொல்லுங்க அப்படின்னு.
ம்.
Election commission people's representative act படி அதை சொல்லணுங்கிற கட்டாயம் கிடையாது. சொன்னால் அது மேன்மையான ஒரு செயல், சொல்லணுங்கிற கட்டாயம் கிடையாது.
ம். ம்.
அதனால எது இப்ப செய்யணும்னா கட்சிகள் வந்து இந்த அவங்கவுங்க தேர்தல் ஏஜென்ட் போலிங் ஏஜென்ட் வந்து சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்கல்ல கையில, அது எல்லாத்தையும் உடனடியாக கலெக்ட் பண்ணி வச்சிருக்கணும்.
ம். ம்.
ஒவ்வொரு இப்போ இதுலையும் வந்து கான்ஸ்டுவன்சிலையும் வந்து அவங்க வந்து அசம்பிளி கான்ஸ்டுவன்சி வைஸ் தான் கவுண்ட் பண்ணுவாங்க. ஒரு எம்பி கவுண்ட் பண்ணுவாங்க, ஒரு எம்பிக்கள் ஆறு கான்ஸ்டுவன்சி இருக்குன்னா இந்த ஆறு அசம்பிளி கான்ஸ்டுவன்சிக்கும் தனித்தனியாக அசிஸ்டன்ட் ரிட்டர்னிங் ஆஃபீஸர் போட்டு கவுண்ட் பண்ணுவாங்க.
ம்.
அப்போ அதுல வந்து இவங்க முதல்ல வந்து தங்களுடைய இதுல வந்ததை வந்து டோட்டல் வந்து டோட்டல் பண்ணி வச்சுக்கணும்.
ம். ம்.
வச்சு வச்சுக்கிட்டு அங்கே டிஃபரன்ஸ் இருந்தாலும் அங்கே வந்து கேட்கணும், கேட்க முடியும் அவங்களால.
ம். ம்.
இது கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணணும். எல்லா போலிங் ஏஜென்ட் வந்து வாங்கி டோட்டல் பண்ணி அதெல்லாம் பண்றதுக்கு இவங்க ரெடியா இருக்கணும்.
Yes sir. இன்னொரு பக்கம் தேர்தல் ஆணையத்துல ஒரு பக்கம் புகார், இன்னொரு பக்கம் தேர்தல் ஆணையம் தரப்புல இருந்து காங்கிரஸ் தலைவரான மல்லிகார்ஜுன கார்கேக்கு கண்டனம் ஒண்ணு வந்திருக்கு. அது என்ன அப்படின்னா, வாக்கு சதவீதம் தொடர்பா தொடர்ச்சியா ஒரு கருத்தை வெளியிட்டு இருப்பது அப்படிங்கிறது ஒரு சார்புடைய கருத்தை திட்டமிட்டு பரப்பதற்கான ஒரு பரப்புவதற்கான ஒரு முயற்சின்னு பார்ப்பதாக தேர்தல் ஆணையம் கண்டித்திருக்கிறது. இந்த கண்டனத்தை எப்படி பாக்குறீங்க? தேர்தல் ஆணையத்தின் பக்கம் பல புகார்கள் வருது, ஆனா காங்கிரஸ் தரப்பின் மீது வைக்கக்கூடிய அவர்களுடைய கண்டனம் என்பது ஒருவித கேள்வியையும் எழுப்பியிருக்கு.
ஒரு சார்புடையதுன்னு ஒரு சார்பு இவங்க என்ன மோடி மாதிரி பேசுறாங்க. ஒரு சார்புடையது அப்படின்னா அது எந்த விதத்துல ஒரு சார்புடையதுன்னு பேசணும். சும்மா ஒரு சார்புடையதுன்னு சொல்லிட்டு போக முடியாது.
ம்.
தேர்தல் கமிஷன் எதனால வந்து ஒரு சார்புன்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லி சொல்லணும்.
கார்கேவினுடைய இந்த சந்தேகம் என்பது தேர்தல் களத்துல இடையூறை ஏற்படுத்தும் அப்படின்னும் ஆணையம் குறிப்பிடுது. இடையூறை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு அவர் கருத்தை வெளி வெளிப்படுத்தியிருக்கிறார்னு நீங்க நினைக்கிறீங்களா சார்?
அவர் என்ன பார்த்தாரோ அதை தானங்க சொல்லியிருக்காரு. நீங்க ஒரு நாளைக்கும் அடுத்த நாளைக்கும் சொல்றதுல அஞ்சு பர்சன்ட் டிஃபரன்ஸ் வருது எப்படின்னு கேட்கிறாரு. இது கருத்து வந்து இதை அடுத்த தேர்தலில் வந்து இடையூறு ஏற்படுத்தும்னா நோய் நாடி நோய் முதல் நாடின்னு சொல்லுவாங்க.
ம்.
இவர் சொல்றாரு இது மாதிரி அஞ்சு பர்சன்ட் டிஃபரன்ஸ் இருக்கேன்னு கொண்டா ஏன் அந்த அஞ்சு பர்சன்ட் டிஃபரன்ஸ் இருக்குன்னு சொல்லி விளக்கிட்டு போயிட வேண்டியதானே. அதை விட்டுட்டு நீ ஏன் என்னை கேள்வி கேட்கிற அப்படின்னா இது என்னது? மோடியோட மோடி கூட அதிகமா பழகுறாங்கன்னு நினைக்கிறேன். அவரோட எதேச்சாதிகாரமா பேசுறாங்க.
அப்ப இது காங்கிரஸ்க்கு மட்டும் நெருக்கடி கொடுக்கிற மாதிரியான தோற்றத்தை ஏற்படுத்தத்தானே சார் செய்யும்.
ஆமா ஆமா, அதுதான்.
இன்னும் டிரான்ஸ்பரன்சியா வந்து தேர்தல் ஆணையம் இல்ல.
அடுத்து வந்து காங்கிரஸ் நோட்டீஸ் விட்டாலும் விடுவாங்க. ஆமா, அடுத்து காங்கிரஸ் நோட்டீஸ் விட்டாலும் விடுவாங்க.
ம்.
அதாவதுங்க, எல்லாருக்கும் நன்றாம் பணிதல் அவருள்ளும் செல்வர்க்கே செல்வம் தகைத்துன்னு அந்த காலத்துல வள்ளுவர் சொன்னார்.
ம்.
அதிகாரம் யார்கிட்ட அதிகமா இருக்கோ அவங்ககிட்ட வந்து பணிவு இருக்கணும், நிதானம் இருக்கணும்.
ம். ம்.
அந்த அதிகாரம் என்பது எதற்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற தெளிவு இருக்கணும்.
ம். ஆ. இன்னொரு பக்கம் தேர்தல் ஆணையம் தொடர்பான விவரங்களோடு சேர்த்து ஒரு கட்டுரை வாசிக்க முடிந்தது. அந்த கட்டுரையினுடைய தலைப்பு என்ன அப்படின்னா, the fraying of the model code of conduct, அதாவது தே தேர்தல் களத்துல நடக்கக்கூடிய தேர்தல் விதிமீற விதிமீறல்கள் தொடர்பான கட்டுரையை நிறைய பேசியிருந்தாங்க. அதுல என்ன இருக்கு அப்படின்னா, இந்த தேர்தல் டூ ஆர் டை அப்படிங்கிற இடத்தை நோக்கி நகர்ந்திருக்கு. செய் அல்லது செத்துமடிங்கிற அளவுல பிலோ the belt இறங்கி விமர்சனம் செஞ்சுட்டு இருக்காங்கன்னு அந்த கட்டுரையாளர் குறிப்பிட்டிருக்கிறார். நீங்க அதை அப்படி அப்படிதான் பாக்குறீங்களா சார் நீங்க?
ஆமா, ஏன்னா இவங்க மறுபடியும் பிஜேபி பதவிக்கு வந்தாங்கன்னா சரி, இவங்க ஜனநாயகத்தை இன்னும் குழி தோண்டி புதைக்கத்தான் பார்ப்பாங்க.
ம்.
இப்ப நானும் நீங்களும் என்ன பிஜேபி காங்கிரஸ் இந்த ரெண்டு பேர்ல யாரையோ ஒருத்தர் சப்போர்ட் பண்ணி இன்னொருத்தர் எதுக்குன்னு நினைக்கிறவங்க. நம்ம ஜனநாயகம் நிலைச்சு நிற்கணும்னு சொல்லி நினைக்கிறோம். நான் ஒரு சாதாரண ஸ்மால் டவுன்ல இருந்து, சின்ன டவுன் சிவகாசின்னு சொல்லி அந்த டவுன்ல இருந்து நான் படிச்சதெல்லாம் வந்து அரசு உதவி பெற்ற பள்ளிகளில் தான் படித்தேன்.
ம்.
நான் பிரைவேட் ஸ்கூல்ஸ், எய்டட் ஸ்கூல்ஸ் அங்கே தான் படித்தேன். காலேஜ் படிக்கும்போது அதே மாதிரி எங்கள் காலேஜ் ஐயனாடா ஜானகியம்மாள் காலேஜ்னு சொல்லி அந்த இன்னைக்கு நம்ம மிக நன்றாக அறியப்பட்ட கல்லூரி, அன்னைக்கு அவ்வளவு நன்றாக அறியப்பட்ட கல்லூரி கிடையாது. மதுரை யூனிவர்சிட்டி டிபார்ட்மெண்ட்ல இங்கிலீஷ் படித்தேன்.
ம்.
எனக்கு வந்து தரமான கல்வி அளிக்கப்பட்டது அந்த எல்லா இடத்துலையும்.
ம்.
அதன் காரணமாக என்னுடைய முதல் முயற்சியிலேயே நான் ஐஏஎஸ்எல் தேர்வு பெற முடிந்தது. ஐஏஎஸ்எல் வந்து எனக்கு பல உயர் பதவிகள் கொடுத்து இந்த அரசு அழகு பார்த்தது. இது எல்லாமே வந்து இந்த ஜன இந்த நாட்டில் ஜனநாயகம் இருக்கிறதுனால தான் நடக்குது.
ம்.
ஏன்னா இவங்க வந்தோடனே ஒரு திட்டம் கொண்டு வந்தாங்க, அது நல்லபடியாக எக்ஸிக்யூட் பண்ணலன்னு நினைக்கிறேன். நீங்க யூபிஎஸ்சியில் பாஸ் பண்ணதோட நின்னுக்குங்க, உங்களுக்கு ஐஏஎஸ் கொடுக்குறதா ஐபிஎஸ் கொடுக்குறதா ஐஆர்எஸ் கொடுக்குறதா நாங்கள் அகாடமிக் வந்து டிசைட் பண்ணுவோம்னு சொல்லிட்டு ஒரு பேப்பர் நூல் விட்டு பார்த்தாங்க.
ம்.
அப்ப இவங்க வந்துட்டாங்கன்னா சரி, இந்த மாதிரிலாம் இப்ப லேட்டரல் என்ட்ரின்னு சொல்லிட்டு டெப்ட் செக்ரட்டரி லெவலில், ஜாயின்ட் செக்ரட்டரி லெவலில் யூபிஎஸ்சி செலெக்ஷன்லாம் விட்டுட்டு நாங்கள் வெளியிலேருந்து ஆள் எடுத்துக்கிறோம்னு சொல்லி எடுத்தாங்க. இதுல ரெண்டு விஷயம், வெளியிலேருந்து ஆள் எடுத்தாங்களே அங்கே வந்து இடஒதுக்கீடு ஃபாலோ பண்ணாங்களா? வெளியிலேருந்து ஆள் எடுக்க வேண்டிய தேவை என்ன வந்தது?
அதாவது இந்த மாதிரியான ஆட்கள் எப்படி இது ஃபங்க்ஷன் பண்ணுவாங்க பின்னாடின்னு சொல்லி நமக்கு அச்சம் மேலிடுது.
ஆ.
அதனாலதான் சொல்றோம் நம்ம, இவங்க நிச்சயமா இவங்க பதவிக்கு வந்தாங்கன்னா இவங்களுக்கு ரொம்ப தைரியம் வந்துடும். நம்ம என்ன செஞ்சாலும் ஜனங்கள் வந்து இது பண்ணுவாங்க, நம்ம சொல்றதை கேட்பாங்க.
ம். ம்.
அதனால இந்த ஜனங்களை வந்து நம்ம இந்த இந்து இந்துன்னு சொல்லி நீங்க கொண்டு வர்றது காரணமே, அப்புறம் இவர் வந்து கேட்கிறாருல்ல ராகுல் காந்தி வந்து, இந்துக்கள்னு நீங்க சொல்றவங்கள பெரும்பான்மையினருக்கு ஏன் அதிகார பங்கீடு அளிக்கப்படவில்லை?
கேட்பாங்க.
ராகுல் realises Congress was also responsible for.
ம்.
ஆனா இன்னைக்கு காங்கிரஸ் வந்து மறுமலர்ச்சியோட பாக்குதுன்னா அது வரவேற்க தகுந்தது.
ம். ஆ, இன்னொன்னு அந்த கட்டுரையில குறிப்பிட்ட ஒண்ணு சார், அது என்ன சொல்லியிருக்காருங்கிறத அப்படியே வாசிச்சிடுறேன். The constitution or the election law does not prescribe any punishment for violation the oath by the ministers சொல்லியிருக்காங்க. அதாவது அ ரகசிய காப்பு பிரமாணத்தை மீறக்கூடிய அ அமைச்சர்களுக்கு சரியான தண்டனை விவரங்கள் எதுவும் இதுவரை அ அப்படி ஒரு விவரம் இல்லை அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. அதே சமயம் அ இன்னொன்னையும் அவர் குறிப்பிட்டிருக்காரு.
ஆமா,
செக்ஷன் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் படி மூ அதாவது அ மூன்று ஆண்டுகள் வரைக்கும் அ தண்டனை கொடுக்கலாம். எதுக்குன்னா மத ரீதியாலாக மக்களை பிளவுபடுத்தக்கூடிய நடவடிக்கைகள் இவர்கள் ஈடுபட்டால் அப்படிங்கிறது. இன்னொன்னு ஒரு அழைப்பும் கொடுத்திருக்காரு, எலெக்ஷன் கமிஷன் உடனடியாக இந்த விவகாரத்துல தலையிட்டு நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு. நிஜத்துல ரகசிய காப்பு பிரமாணம் அ அதை ஒட்டி அவர்களுக்கு எந்த ஒரு தண்டனையோ இல்ல சரியான விவரங்களோ அதுல எதுவும் இல்லையா சார்? அதை மீறுவதற்கு தண்டனை கொடுக்கறது தொடர்பா?
அதாவதுங்க கான்ஸ்டியூஷன்ல பல விஷயங்கள் வந்து அவங்க வந்து ரொம்ப தெளிவா வரையறுக்கல. அதுக்கு அதுக்கு காரணம் என்னன்னா, கான்ஸ்டியூண்ட் அசம்பிளியில இருந்தவங்களையே வந்து பலவிதமான கருத்து வேறுபாடுகள் கொண்டவங்களா இருந்தாங்க.
ம்.
அதனால எல்லாரையும் அட்ஜஸ்ட் பண்ணி ஒரு கான்ஸ்டியூஷனை கொண்டு வரணும், அதுல முடிஞ்ச மட்டும் ஏழை எளியவர்களுக்கு உதவுறதா இருக்கணும் அப்படின்னு சொல்லி அம்பேத்கர் வந்து திட்டவட்டமாக விரும்பினார்.
ம். ம்.
அதுக்கு ஆதரவு கொடுத்த இடதுசாரிகள் நேரு நேரு மாதிரியான ஆட்கள்லாம் இருந்ததுனால இந்த அளவுக்காவது கான்ஸ்டியூஷன் வந்தது.
ம்.
அதனால அன்னைக்கே வந்து தப்பு பண்ற மினிஸ்டர்லாம் பிடிச்சி உள்ள வைக்கணும்னு சொல்லியிருந்தா, நம்ம தப்பு பண்றதுக்கான ஆளை அனுப்புறோம், அவனை பிடிச்சி உள்ள வச்சுட்டா நம்ம கணக்கு தப்பா போயிருமேன்னு நினைச்சவங்கெல்லாம் இந்த கான்ஸ்டியூண்ட் அசம்பிளியவே கலைச்சு விட பண்ணியிருப்பாங்க.
ம். ம்.
கான்ஸ்டியூஷனே வந்திருக்காது.
ம்.
பாகிஸ்தான்ல வந்து நம்ம கான்ஸ்டியூண்ட் அசம்பிளி டக்குன்னு ஃப்ரேம் பண்ணோம், ரெண்டு வருஷத்துல கான்ஸ்டியூஷன் கொண்டு வந்துட்டோம். பாகிஸ்தான்ல பல ஆண்டுகளா கான்ஸ்டியூஷனே வரல. இங்க அது மாதிரி வந்ததுக்கு காரணமே, முக்கியமான காரணம் என்னன்னா, எல்லாரையும் அட்ஜஸ்ட் பண்ணி எப்படியாவது முதல்ல ஒரு கான்ஸ்டியூஷனை கொண்டு வந்துருவோம்.
ம்.
ஆஸ் டேஸ் பாஸ் ஆன், நாட்கள் கடக்க கடக்க மக்கள் தங்களுடைய ஜனநாயக உரிமைகளை உணர்ந்து கொள்ள துவங்கி விட்டார்கள் என்றால் கான்ஸ்டியூஷன் இன்னும் இறுக்கமானதாக அமைய முடியும்.
ம். ம்.
அதற்கு தேவையான மாறுதல்களை கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்துடலாம் அப்படின்னு அவங்க நம்பியிருந்திருப்பாங்க.
ம். ம்.
அதனாலதான் பல விஷயங்கள் வந்து இறுக்கமான சட்டத்திட்டங்கள் போடப்படவில்லை. அதை இன்னைக்கு உள்ளவங்க பயன்படுத்துகிறாங்க.
ம். ம். இன்னொன்னு உச்சநீதிமன்றம் சொன்ன ஒன்னையும் அவர் கோட் பண்ணியிருக்காரு.
What is meant by purity of election? எலெக்ஷனுடைய புனிதத்தன்மை என்பது என்ன? According to us it means that the election should not only be from corrupt practices and but also free from evil practices அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அந்த ஈவில் பிராக்டிஸ்ன்னு அவங்க குறிப்பிடுவது to promoting hatred between two sections of the people on the ground of religion, caste or community is an evil practice அப்படின்னு அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. அதற்கு எதிராகவும் நடவடிக்கைகளை கவனிக்க வேண்டியது இருக்குன்னு உச்சநீதிமன்றம் ஏற்கனவே சொன்னதாகவும் குறிப்பிட்டிருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க சார்?
ஆமா, இது என்ன ஆகும்னா கடைசியில இவங்க யாருக்குமே தைரியம் இல்லாம அடிப்படை திருத்தங்கள் செய்ய வேண்டியிருக்கு அரசியல்வாதிகளுடைய நடத்தையை பற்றி அப்படிங்கிறதுல எல்லாருமே வெஸ்டர்ன் இன்ட்ரெஸ்டா எல்லா பாலிட்டிஷியன்ஸும் வந்து அது மாதிரி செய்யாம இருந்தாங்கன்னா சுப்ரீம் கோர்ட் அதுக்கப்புறம் கடைசியில் வந்து ஆணையிடும்.
ம். ம்.
அது வரவேற்க தகுந்ததுதான்.
ம். ஓகே. மிக்க நன்றி சார் உங்களுடைய நேரத்திற்கு. நாளை மீண்டும் இதே Manitha Manitha நிகழ்ச்சியில் சந்திப்போம். ஜென்ரா மீடியா மற்றும் GB TALKS நண்பர்களுக்கு நன்றி. மீண்டும் நாளை காலை சந்திப்போம். நன்றி சார்.
வணக்கம் ராம், வணக்கம்.